ஹிந்தி திணிப்புக்கு எதிராக தபால் நிலையத்தில் எழுதப்பட்டுள்ள ஹிந்தி மொழியை அழித்தும் தர்மேந்திர பிரதான் உருவ பொம்மையை எரித்து ஆலங்குடியில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஹிந்தியை ஏற்றால்தான் தமிழ்நாடு கல்விக்கான வளர்ச்சி நிதியை தர முடியும் என மத்திய அரசின் அறிவிப்பை கண்டித்து திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மோகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட திமுகவினர் தபால் நிலையத்தில் உள்ள ஹிந்தி எழுத்துக்களை அழித்து மத்திய அரசுக்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து ஆலங்குடி கடை தெருவில் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த எம்பிக்களை அநாகரிகமானவர்கள் என விமர்சனம் செய்த மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உருவ பொம்மையை எரித்து கண்டன கோஷங்களை எழுப்பியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முதல் உருவ பொம்மையை எரித்தபோது வலங்கைமான் காவல்துறையினர் உடனடியாக தண்ணீர் ஊற்றி அணைத்ததால் மற்றொரு மத்திய அமைச்சரின் உருவ பொம்மையை திமுகவினர் எரித்தனர். இருந்தபோதிலும் எரிந்து அணைந்த நிலையில் இருந்த மத்திய அமைச்சரின் உருவ பொம்மை மீது பேருந்து ஏறி சென்றது. பிறகுதான் காவல்துறையினர் அதனை ஓரமாக எடுத்து வைத்தனர்.